வணக்கம், நான் சித்த மருத்துவர் சரண்யா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மூலிகை என்னன்னா குப்பை மேனி. குப்பை மேனி, இதுக்கு ஏன் குப்பை மேனின்னு பேர் வச்சுருக்காங்க? நம்ம உடம்பு இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு குப்பை மாதிரி மாற்றி வச்சுருக்கோம். அன்றாட உணவில் வந்து வேற்றுமை, துரித உணவு, ஒழுங்காக உடற்பயிற்சி செய்யாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான பழக்க வழக்கங்களில் வந்து நம்ம உடம்பை வந்து ஒரு குப்பையாகவே மாற்றி வச்சுருக்கோம். இந்த மாதிரி மாற்றின உடம்பை எவ்வளோ சீர்கெட்டு இருந்தாலும் அதை சீர்படுத்தி நல்ல வழியில் கொண்டு வர்றதுக்கு இந்த மூலிகை ஒரு சிறந்த மூலிகை அப்படின்றதுக்காக இது குப்பை மேனி அப்படின்னு ஒரு பேர் வச்சுருக்காங்க. இதுக்கு மேனி, பூனை வணங்கி அப்படின்னு இன்னொரு ரெண்டு பேர்களும் இருக்குது. பூனை வணங்கி என்ன பூனை வணங்கி அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். பூனை வணங்கி அப்படின்னா இந்த செடியை வந்து நம்ம வேரோட பிடுங்கி எடுத்துகிட்டு போயிட்டு பூனை கிட்ட காமிச்சோம் அப்படின்னா அது வந்து கையை தொழுதுட்டு அதை பிடிக்க வருமா. அதனாலேயே இதுக்கு வந்து பூனை வணங்கி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்காங்க. மேனி, இது என்ன மேனின்னு கூட நீங்கள் யோசிக்கலாம். மேனி அப்படின்னா தோல்னு சொல்லலாம். இது நம்மளோட தோலில் ஏற்படுற நோய்களுக்கு ரொம்பவே ஒரு அருமருந்துன்னு சொல்லலாம். தோலில் ஏற்படுற எல்லா பிணிகளுக்கும் இதை வந்து அரைச்சி பத்து போட்டோம் அப்படின்னா நல்லாவே குணமாகும். இதுக்காக இதை மேனி அப்படின்னும் அழைக்கிறாங்க. இல்லை குப்பை மேனியே காலப்போக்கில் சுருங்கி மேனின்னு கூட குட்டியாக சுருக்கி ஷார்ட் நேம் மாதிரி வச்சுருக்கலாம். இப்போ அதோட பயன்கள் பற்றி நம்ம பார்க்கலாம். குப்பை மேனி இது வந்து ஒரு அழகுக்காக பயன்படுத்துகிற மூலிகைன்னு கூட வச்சுக்கலாம். பெண்களுக்கு வந்துட்டு உதட்டுக்கு மேலே முடி வளருது, இந்த மூஞ்சிலெல்லாம் முடி வளரும் போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா குப்பை மேனி அது கூட வந்து கஸ்தூரி மஞ்சள் கூடவே ஒரு கைப்பிடி வேப்பிலை, இந்த மூணையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு மூஞ்சில் போட்டு ஃபேஸ் பேக்காக நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த எக்ஸ்ட்ரா க்ரோத்தாக வளர இந்த முடியெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உதிர்ந்து வந்துடும். இது நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இதே போல் படர்தாமரை அப்படின்னு சொல்லக்கூடிய ரிங்வார்ம் இந்த நோய்களுக்கெலாம் வந்து நம்ம குப்பை மேனி கூடவே சுண்ணாம்பு சேர்த்து வச்சு அரைச்சி எந்த இடத்துலலாம் இருக்கோ அந்த இடத்துல அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷம் அந்த மாதிரி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த படையெல்லாம் வந்துட்டு சரியாகும். சொறி சிரங்கு இருக்கவங்க இந்த குப்பை மேனியை வந்து உப்பு கூட சேர்த்து அரைச்சி எந்தெந்த இடத்துலலாம் இருக்கோ அந்த இடத்துலலாம் ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஹாட் வாட்டர் இல்லைனா வார்ம் வாட்டரில் குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா அந்த சொறி சிரங்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகி நார்மல் ஸ்கின் வந்துடும். இது வந்து ஸ்கின்னுக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டால் இல்லை, இது வந்து வலிக்கு கூட நம்ம பயன்படுத்தலாம். வலிக்கு பயன்படுத்தும் போது இந்த குப்பை மேனி சாறு எடுத்து எண்ணெயில் கூட காய்ச்சி அதை தனியாக எடுத்து வச்சுட்டு எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துல தேய்ச்சி வந்தோம் அப்படின்னா உடல் வலி, மூட்டு வலி இதெல்லாம் கூட சரியாகும். இது வந்து சித்த மருத்துவத்தில் வந்து மேனி தைலம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அப்படி வாங்கி கூட நம்ம பயன்படுத்திக்கலாம்.
இப்போ இது உடல் வலிக்கு எப்படி பயன்படுத்தலாம்னு பார்த்தோம். இதே குப்பை மேனியை குழந்தைகளுக்கு ஏற்படுற சளி, நெஞ்சு சளின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சளி வந்து எப்படி வெளியேற்றதுக்கு பயன்படுத்தலாம்னு பார்ப்போம். இந்த குப்பை மேனி ஒரு கைப்பிடி எடுத்துக்கலாம். அது கூட உப்பு, கல்லுப்பு சேர்த்து நல்லா அரைச்சிட்டு நல்லா ஜூஸ் வந்துடுமா. அந்த ஜூஸ் வந்து ஒரு 5 வயசுக்குள்ளே இருக்க குழந்தைனா ஒரு பாலாடை அளவு அந்த குழந்தைக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த சளி வந்து வாந்தி மூலயமா வெளியே வரும். என்னடா வாந்தி எடுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பயப்பட வேணாம், அது வாந்தியாக தான் வெளியே வரும். இதோட இலைசாரை வந்து நம்ம சளிக்கு மட்டும் பயன்படுத்தலாமா அப்படின்னா இல்லை. இது வந்து நம்ம குடிக்கும்போது மலத்தில் இருக்க புழுவும் வந்து வெளிப்படும். அதே போல் மலச்சிக்கல் இருந்துச்சுன்னா இதுவும் சரியாகும். இப்போ இது வந்து குழந்தைகளுக்கு ஏற்படுற நெஞ்சு சளிக்கு எப்படி கொடுக்கலான்னு பார்த்தோம். இது வந்து இப்போது ஒரு பேஷண்ட் இருக்காங்க, ரொம்ப நாளாக பெட்ரிடனாக இருக்காங்க, அவங்களுக்கு உடம்பு ஃபுல்லாக படுக்கை புண் அப்படின்னு சொல்கிற அந்த புழுலாம் வச்சிரும்ல சில பேருக்கு, அந்த மாதிரி வர பிரச்சனைகளுக்கு இது எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, இதை வந்து நல்லா விளக்கெண்ணெயில் வதக்கிட்டு அந்த இடத்துல வச்சு கட்டி வச்சோம் அப்படின்னா அந்த புழுக்கள் எல்லாம் வெளிப்பட்டு அந்த புண் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். இவ்வளோ சிறப்பு வாய்ந்த குப்பை மேனி இது வந்து ரொம்பவே எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை தான். நம்ம வீட்டு பக்கத்தில், சுற்று வட்டாரத்தில் எல்லா இடத்துலையுமே எளிமையாக கிடைக்கக்கூடிய மூலிகை. ஒருவேளை உங்களுக்கு இது தெரியல அப்படின்னா நாட்டு மருந்து கடைகளில் இது பவுடர் ஃபார்மில் கிடைக்குது. இல்லை உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்க கிட்ட கேட்டிங்கன்னா அவங்களே எடுத்து கொடுத்துருவாங்க. இதை வந்து நீங்கள் எல்லா வகையிலையும் பயன்படுத்தி வரலாம். எல்லா நோய்களுக்கும், சருமம் சம்மந்தமான நோய்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. அதனால் இந்த மூலிகையை பயன்படுத்தி நன்மை பெறுவோம். மேலும் இது போன்ற மூலிகை சம்பந்தமான தகவல்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.